Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. சுவை ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் இட்லி தோசைக்கு சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி ரெசிபியை இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இலசான தேங்காவை சேர்த்துக்குங்க சட்னிக்கு, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இதில் காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம், 2 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம சட்னியை 2-3 பல்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னியை அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். இந்த சட்னியை தாளிக்காமல் அப்படியே கெட்டியாக துவையல் மாதிரி ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இந்த டிஃபன் ஐட்டுக்குன்றதுனால தாளித்து சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் சட்னி அரைச்சி கொடுத்து பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபன் ஐட்டத்துக்கு சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடம் அதிகங்க இந்த சட்னி செய்கிறதுக்கு. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்குடன் சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.